வணக்கம் பாலமுருகன். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மேல் மட்டத்தில் இருக்காங்க பார்த்தீங்கல்ல, அந்த பொறுப்பாளர்கள், அதாவது சீமானுக்கு கீழே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்கல்ல, அவங்கள ஒவ்வொரு ஆளா வெளியில போயிட்டே இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, இந்த சீமானுடைய மிகப்பெரிய டம்பாரமான வாழ்க்கை. அதாவது 14 வருஷமா கட்சிக்காக நாங்கள் கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு குறைந்தபட்ச மரியாதையே கிடையாது, இங்க நடக்கிறது எல்லாமே உள்ளடி வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப லேட்டஸ்டா தினேஷ்குமார் அப்படிங்கிறவரு ஒரு ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு துண்டக்கானா துணியக்கானான்னு போய் சேர்ந்துட்டா. அப்படி
ரைட்டு, ஆள விட்ற.
அப்போ நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய லேட்டஸ்டா கூட்டினாங்க பாத்தீங்களா, பொதுக்குழுங்கிற பேர்ல வந்துகிட்டு ஒரு 2000 3000 பேர்த்த வச்சுக்கிட்டு ஒரு கூத்து அடிச்சிருந்தாங்க பாத்தீங்களா. அந்த கூத்துக்கு 14 வருஷமா உழைச்ச என்னைய ஏன் அழைப்பு கடிதம் நீ கொடுக்கல? காரணம் என்னன்னு கேட்டுட்டேன்னா, சீமானுக்கு புத்தி சொல்ற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்துகிட்டு, அதாவது புத்தியில ஒண்ணு நம்ம சொல்றோம் புத்தி சொல்றோம்னு சொல்லிட்டு அங்க என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கருத்து உரு, அதாவது பொதுக்குழு ஒண்ணு கூட்டுறீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நடப்புல என்ன பிளஸ் என்ன மைனஸ் அப்படிங்கிறத சாமானிய தொண்டனா அங்க இருக்கக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய கீழ்மட்ட அமைப்பாளராக இருக்கக்கூடிய நடைமுறை சாத்தியங்களை வந்து ஒரு சஜெக்ஷன் லிஸ்டா வந்து சொல்ல வந்தோம்னா, நீ என்ன மயிருக்கு வந்துட்டு என்கிட்ட கருத்து சொல்ற, இங்க இருக்கக்கூடிய நடைமுறை என்னன்னா நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும்தான் நீ கேட்கணும்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன் சொல்றடி, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
அதை விட்டுவிட்டு நீ ஏதாவது வந்து இங்க கருத்துன்னு சொல்லிட்டு இங்க கொண்டுட்டு வந்தேன்னா உனக்கு மரியாதை கிடையாது அப்படிங்கிற ஒரு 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 விஷயத்த எழுதாத தீர்ப்பா வச்சிட்டு இருக்கிறனால இந்த சிந்திக்கக்கூடிய குறைந்தபட்சம் ஜாம்பிஸ் தம்பியில இருந்துட்டு வெளியில வந்து குறைந்தபட்சம் நல்லது கெட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஷேர் பண்ணக்கூடிய மனநிலையில வந்தாலே கட்டம் கட்டக்கூடிய ஒரு வேலையை மிக தெளிவா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க இந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய சீமான்.
ஜோக்கர் பாண்டாவா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமாடா? நீ எல்லாரும் எவ்வளவு ஈஸியா சொல்றீங்களா? ஒரு ஜோக்கரா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமாடா? உனக்கு தெரியுமாப்பா?
காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அங்க கட்சியில வந்து சேர்ந்திருக்கிறவங்க கட்சியில இருக்கிறவங்களுடைய பொறுப்பாளர்களோட பேரை விட ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டவங்களோட லிஸ்ட் தான் மிகப்பெரிய லிஸ்டா ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஆர்வ கோளாறுல உள்ள தமிழ் தேசியத்தை காப்போம், நம்ம நாட்டை ஃபுல்லா தூக்கி நிப்பாட்டி போடுவோம், மிகப்பெரிய திராவிட கருத்தியலுக்கு எதிராக நாம் தமிழர் கட்டமைப்பு வந்து மிகப்பெரிய சாத்தியமாக இந்திய துணைக்கண்டத்தையே மாற்றும் அப்படிங்கிற மிகப்பெரிய வேட்கையோட உள்ள நுழையக்கூடிய உண்மையான தம்பிகள், அதாவது புதிதாக அரசியலை கற்றுக்கொள்ள விரும்பக்கூடிய புதிதான தம்பிகள் முதல் தலைமுறை கட்சியாக இருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியில இணைந்தோம்னா மிகப்பெரிய அளவிற்கான ஒரு கட்டமைப்பை, புத்தெழுச்சியை, அரசியலை நாம் கற்றுக்கொள்வோங்கிற ஆர்வத்தில் வரக்கூடிய பசங்கள்கிட்ட மிகப்பெரிய அளவிற்கு என்ன இருக்கும், இளமை துடிப்போட உள்ள வருவாங்க. வரும்போது அங்க இருக்கக்கூடிய தலைமையில அண்ணன் தம்பி அப்படிங்கிற உறவு முறை இருக்கும் போது, சரி ஓகே நம்ம நம்ம தம்பியா இருக்கோம், அண்ணன்ட்ட நம்ம நிறைய விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல உள்ள வரும்போது வந்து நுழைஞ்ச உடனே நல்ல நடு மண்டையில நச்சு நடிச்சு, நான் சொல்லக்கூடிய வேலையை மட்டும்தான் நீ செய்ய வேண்டும், குறிப்பாக நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன்னா நீ ஒரு அடிமையிலும் அடிமை,
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா, நம்ம சோத்துல மண்ணை போட்டுட்டாங்க.
நான் ஒரு மகாராஜாவிலும் மகாராஜா, இந்த மனப்பான்மை இருக்கும் போது தம்பிக ஃபுல்லா அலறிடுறாங்க. இதுல பாதி தம்பிக்கு என்ன பண்றாங்கன்னா, கனவு உலகத்துல மிதப்பதற்கான மெஸ்மெரிசம் ஸ்டோரிஸ் இருக்கு தெரியுமா, அதை மிகப்பெரிய அளவிற்கு சீமான் ஒவ்வொரு இடத்துலயுமே அந்த கட்டுக்கதைகளை அவிழ்த்து 14 வருஷமா இந்த 10 வருஷமா கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டதோடைய மெய் மயக்கத்துல இந்த பசங்க ஃபுல்லா இருக்கவும் இன்னைக்கு அவங்க சுத்தமா சிந்திக்கும் திறனையே இழந்து போய் 100% ரத்த கூடி வெறி பிடிச்சிருக்கக்கூடிய காட்டேரிகளா RSSக்கும் பிஜேபிக்கும் அடியால் வேலை செய்யக்கூடிய அளவிற்கு சிந்திக்கும் திறனையே இழந்து போயிருக்கக்கூடிய தம்பிகளா தான் இந்த சீமானும் சீமானுக்கு அடுத்த கட்டத்தில் கூடிய இந்த சாட்டை துரைமுருகனும் உருவாக்கி வச்சிருக்காங்க.
இனி இது முடிஞ்ச உடனே.
இது அனைத்தையும் மீறி இங்கே இருக்கக்கூடிய கட்சியின் கட்டமைப்பை உருவாக்கி இருக்கக்கூடிய வேர்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இங்க என்னடா நடக்குது அப்படிங்கிற மிகப்பெரிய துயரத்தோட குறைந்தபட்சம் அந்த சீமான்ட்ட நம்ம கருத்தை தெரிவிச்சிடலாம் பார்த்தா, இவன் தாண்டா நம்ம கட்சியோட புல்லுருவி, இவனை முதல்ல அடிச்சு வெளியில துரத்தணும்னு சொல்லி அப்படி வெளியில துரத்தப்பட்ட லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் ஐயநாதன் ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தியில ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் வெற்றிக்குமார்ல ஆரம்பிச்சு, கடைசியில தினேஷ்குமார் வெளியில போய் கடைசியில இங்க பாத்திர கடைக்குள்ள நுழைஞ்ச யானை மாதிரி ஒட்டகம் கூடாரத்துக்குள்ள நுழைஞ்ச ஒட்டகம் மாதிரி கலகலத்து போய் கிடக்குது இந்த நாம் தமிழர் கட்சி.
வேற மாதிரி
அந்த கட்சியில 5 வகையான கோட்பாடுகள் அவர் வச்சிருக்கிறாரு. என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ராஜினாமா கடிதத்துல நான் ஏன் இந்த கட்சியை விட்டுட்டு வெளியில போறேன் அப்படிங்கிறதுக்கான முதல் விஷயம் என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டீங்கன்னா, நான் 14 வருஷமா இந்த கட்சிக்காக அடிப்படையிலிருந்து நான் உழைச்சிட்டு வர்றேன், அது எல்லாமே உங்களுக்கும் தெரியும். இந்த காட்டு என்னது ராஜமன்னார்குடியில காட்டு மன்னார்குடியில இந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்கு நான் பெரிய அளவுக்கு நான் சிரமப்பட்டேங்கிறது உங்களுக்கும் தெரியும். ஆனா 14 வருஷத்துல இத்தனை எலெக்ஷன் சந்திக்கிறதுல ஒரு எலெக்ஷன்ல கூட நம்ம டெபாசிட் வாங்கல.
டெபாசிட் வாங்காததுக்கு அடிப்படை காரணம் அந்தந்த ஏரியால இருக்கக்கூடிய லோக்கல் கட்டமைப்புக்குள்ள நீங்க கவனமே செலுத்துறது இல்ல. சும்மா டூர் விசிட் வந்துட்டு ஊரெல்லாம் டூர் விசிட் விட்டுட்டு ஆனா நான் வானம் பெரிதா பூமி பெரிதா நீங்க பேசிட்டு வந்துடுறீங்க. அங்க கீழ் கீழ் மட்டத்துல போனா ஒரு பயலுக்கு தெரிய மாட்டேங்குது. நாம் தமிழர் கட்சின்னு கேட்டா நின்னு மண்டையை சொஞ்சிட்டு இருக்கான், அவனுக்கு ஒண்ணுமே தெரியல. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த வாட்ஸ்அப்பை வச்சுக்கிட்டு அதை நோண்டிக்கிட்டு எல்லா பசங்களும் உங்ககிட்ட சேர்ந்து இருக்கக்கூடிய பசங்களை வாட்ஸ்அப் குரூப் ஓபன் பண்ணிக்கிட்டு அவனுக்கு இவனுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு அதுல நீங்க பாத்துக்கிட்டு சப்ஸ்கிரைபர் நிறைய இருக்கக்கூடிய காரணத்தினால நம்ம கட்சி தாறுமாறா வளர்ந்துருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல, இது ஒன்னா நம்பர் முட்டாள்தனம். அங்க வெளி உலகத்துல ஒண்ணுமே கிடையாதுங்கிற உண்மையை படார்னு அன்னை முன்னாடி பூசணிக்காயை உடைச்ச மாதிரி எப்படி பொங்கல் விழாவுக்கு தேங்காயை உடைக்கவும் நம்ம தம்பிகள்லாம் தேங்காய்க்கு அடிச்சுக்கிட்ட குரங்கு மாதிரி போய் அடிச்சுட்டாங்களா, அந்த மாதிரி உடச்சு விட்டு போயிட்டா.
இதில் அடிடா மானே, மானே இதை இப்படி திரும்படா, இப்ப நில்றா, இப்ப நில்றா, இப்படி பிள்ளையா இருக்கு நேரம். இதுல அடிடா, இதுல அடிடா புண்டமானே.
ரெண்டாவது, கட்சியில ஒரு தலைவன் எப்படி தெரியுமா இருக்கணும்? முதல்ல எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற அந்த மமதை புத்தி இருக்கு தெரியுமா?
எனக்கு எல்லாம் தெரியும்டா உன்னை பத்தி.
அந்த திமிர்த்தனமான புத்தி இருக்கு தெரியுமா? அந்த கலந்து உரையாடவே நான் மாட்டேன், எனக்கு எல்லாமே மகாராஜா புத்தி, தலையில கிரீடம் வச்சுக்கிட்டு எனக்கு வாய் திறமை இருக்கு, வாய் சவடால என்னால அடிக்க முடியும், நான் நினைச்சேன்னா எந்த கட்சிகளை பூந்தாலும் அதுக்குள்ள இருந்து நான் அன்னை 10 நிமிஷம் பேசினேன்னா அந்த பேச்சின் மூலமாக அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாத்தையுமே கொத்தோட நான் அள்ளிட்டு வந்துருவேன்னு இந்த வாய் சவடால் விடுற பத்தியில இந்த வாய் சவடால் வந்துட்டு கட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்து. ஏன்னா உன்னைய விட இங்க வாய் சவடால் விட்டா வர்றாருலாம் இந்த உலகம் தோன்றின நாள்ல இருந்து இருக்கு. அதனால பணிவு என்பது துளியுமே உன்னுடைய டிஎன்ஏலயே கிடையாது. அதனால குறைந்தபட்சம் பணிவு எப்போது இங்கு உண்டாகுமோ அப்போதுதான் கட்சி வழங்கும். அப்படி இல்லைன்னா உன் பக்கத்துல பணிவோட இருக்கிற மாதிரி ஜால்ரா போடுறாங்க தெரியுமா, அல்லு சில்ற கும்பல், அவனை பார்த்து இதுதான் பணிவு அப்படி நீ நினைச்சிட்டு இருக்க. அவன் உன்னுடைய சூத்துல கேமரா சொருகி நீ என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேங்கிறத மிகப்பெரிய வேவு பார்க்கக்கூடிய வேலையை உன் கூடயே இருந்து செஞ்சுட்டு இருக்கான். இது இந்த கட்சி வழங்குறதுக்கான வேறு வேலை. இந்த கட்சி விளங்காம போறதுக்கான முதல் ஆயத்தம்ங்கிறது உன் கூடயே இருந்து குழி பறிக்கிற நம்ம துரோக கும்பல், அவங்க தான் நம்ம கட்சிக்கு ரெண்டாவது ஆப்பு அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படி மூணாவது, ஏண்டா 14 வருஷமா நான் கட்சிக்கு நான் பாடுபட்டிருக்கேன், சொத்து பத்து நேரம் என்னுடைய அத்தனையுமே இந்த கட்சிக்காக நான் இழந்து நாயை விட மோசமா தெரு தெருவா நின்றுட்டு அண்ணன் சீமான் வருவாரு, நம்ம எல்லாத்துக்குமே பெருசா தூக்கி தருவாரு, நம்ம இலங்கையில இருந்து அதை அனுமார் மாதிரி ஈழத்தை தூக்கிட்டு வந்து நீங்க நிப்பாட்டிடுவாரு, இங்க முதலமைச்சர் ஆவாரு, அதிபர் ஆவாரு, அதாவாரு இதாவாருன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுக்கு கரடியா ஊர் ஊரா நான் கத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு நீ கூட்டின 6வது பொதுக்குழுவுல ஒரு அட்ரஸுக்கு எனக்கு ஒரு பேருக்கு வந்து ஒரு அழைப்புதல் நீ எனக்கு கொடுக்கல. நேத்துக்கு அவன் இல்ல ரப்பர் ஸ்டாம்பை வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய அல்லு சில்ற பசங்க இந்த மூ களஞ்சியம் அந்த மாதிரி இன்னும் சில அல்லு சில்லறை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு வானம் பெரிதா பூமி பெரிதான்னு பேச விட்டுக்கிட்டு இருக்க. இது கொஞ்சமாவது உனக்கு நியாயம் இருக்கா? நாங்களும் ஒரு மனுஷன் தானே, எங்களுக்கெல்லாம் சுயமரியாதை இருக்காதா?
தன்மானம், சுயமரியாதை அப்படின்னு சுயமரியாதை இயக்கம் இங்க ஒரு பக்கம் பேசி ஓடிட்டு இருக்கு 100 வருஷமா. அந்த சுயமரியாதை இயக்கத்தை நீ காயடிக்க ஆரம்பிச்சிட்டு இருந்த, அதை பார்த்து எங்களுக்கு மனசு வெம்பி போயிருக்கும். இது என்னடா கூத்து, அவங்க அரசியல் கட்சி அரசியல் களத்திலேயே இல்லையே, இவங்களை போய் எதுக்கு ஒரு தாறுமாறா திட்டுறாரு? உனக்கு திட்டுறதுக்கு ஓராயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா அவங்கள திட்டு. உதாரணத்துக்கு அதிமுக இருக்கு, திமுக இருக்கு, பிஜேபி இருக்கு, நீ யாரை வேணாலும் ஆதரி, யாரை வேணாலும் எதிர்த்து நீ பேசு. ஆனால் ஒரு மாபெரும் தலைவர்களாக இருக்கக்கூடிய தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பாவலர் பாரதிதாசன், இன்னும் மிகப்பெரிய தனித்தன்மையான ஆளுமைகளை நீ உன்னுடைய அரசியல் களத்துக்கு சாக்கடை வாயால நீ வந்து உதுத்து பேசுறியே, இது உனக்கு நல்லதுக்கே இல்ல, இது இந்த கட்சிக்கு நல்லதுக்கு இல்ல அப்படிங்கிற விஷயத்த நான் உன்கிட்ட எப்படி சொல்றது, சொல்ல முடியல. ஆனா அவனுக்கெல்லாம் இந்த நாலாந்தர பசங்களுக்கெல்லாம் நீ அட்ரஸ் கொடுத்து அழைப்புதலை கொடுத்து வர சொல்லிருக்க, கட்சிக்கு உழைச்சிருக்கக்கூடிய எனக்கு நீ ஒரு அழைப்புதல் கொடுக்கலையே, நீ எல்லாம் என்ன ஒரு தலைவர் அப்படிங்கிற விஷயத்தையும் எனக்கு முன்னிலை பண்ணியிருக்காரு. இது எல்லாத்தையும் விட நீ வச்சிருக்கக்கூடிய கட்சியில என்னடா தம்பி பேமெண்ட் வச்சிருக்கிறியா, திரள் நிதி கொண்டுட்டு வந்திருக்கியா, அப்படி இப்படியும் இது எல்லாத்தையும் நீ கேட்டு கட்சியோட கட்டமைப்பை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு பணம் கொடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து எல்லாத்தையும் பேச விட்டுட்டு இருக்கிற. ஆனா இங்க நடக்கக்கூடிய வேலை என்ன தெரியுமா? கட்சிக்குள்ள மிகப்பெரிய அளவிற்கு கோஷ்டி பூசல் நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தனை ஒருத்தனை காட்டி கொடுத்து துரோக வேலை செஞ்சு உன்கிட்ட போட்டு கொடுத்து தெரியாம வீடியோ கேமரா ரெக்கார்ட் பண்ணி அவன் எங்க போறான்னு சொல்லிட்டு மாமா வேலை பார்த்துட்டு அதை உன்கிட்ட போட்டு காட்டு, அதை நீ பல்லு இழிச்சு பார்த்துக்கிட்டு இதன் மூலமாக நீ எடுக்கக்கூடிய ஒழுங்கு நடவடிக்கை மூலமா எந்த மனுஷனாலும் உங்ககிட்ட இருப்பானா? உன் கூட தலையாடிட்டு இருக்கிறவன் குறைந்தபட்சம் அறிவே இல்லாதவன் தான் உன் பக்கத்துல இருந்து தலையாடிக்கிட்டு இருப்பான். அதனால முதல்ல நீ வெளியில நாட்டை திருத்த போறேன், பூட்டத்தை திறக்க போறேன்னு நீ சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கிற. முதல்ல குறைந்தபட்சம் உன் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த அல்லு செல்ற பசங்க, துரோக வேலை செய்யக்கூடிய பசங்களை முதல்ல கண்ணை திறந்து பாரு, அடிச்சுக்கிட்டு உருள்றாங்க. ஒருத்தன் என்னடா தங்கச்சி அண்ணேன்னு நீ வெளியே இருந்து பேசிட்டு இருக்க, பகல் பொழுதுல தங்கச்சிங்கிறான், நைட்டு வந்து பெண்களுடைய கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறான். உன் கட்சியுடைய யோக்கியதை அந்த அளவுக்கு இருக்கு, நீ எந்த அளவுக்கு யோக்கியதையில இருப்பேங்கிறது எங்களுக்கு தெரியும்.
சீமான், செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன். சீமான், எழுதி வச்சுக்கோ, செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன். அது மட்டும் தான் உனக்கு மிச்சம்.
வெளியில சொல்ல முடியுமா? நீ கட்சிக்கு தலைவர் ஆயிட்ட. ஆனா உன் கூட இருக்கிறவனும் இப்படி இருந்தானா நாளைக்கு கட்சிக்குள்ளேயே ஏதாவது ஒரு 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 நீ சொல்ற மாதிரி தங்கச்சி அவன் நீ சொல்ற மாதிரி தம்பிய செருப்பாலையும் வழக்க மாத்திட்டு அடிச்சுச்சுன்னா யாருக்கு அவமானம்? பாத்துக்கோ. முதல்ல உன் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய குறைந்தபட்சம் ஒழுக்கமே இல்லாத ஆட்களை வந்துகிட்டு ஒழுக்கத்தை சொல்லு, அதன் பிறகு நீ வெளியில வந்து மக்களுக்கு சொல்லலாம் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டை நாலாவது வச்சிருக்க. நான் குடியை ஒழிக்க போறேன், எல்லாத்தையும் ஒழிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்க. முதல்ல இந்த நைட்டு சரக்க போட்டு சலம்பர வேலையை முதல்ல நீ நிப்பாட்டு. ரெண்டாவது, நீ பேசக்கூடியது போதையை போட்டு பேசுறியா இல்ல தெளிவா பேசுறியா அப்படிங்கிறத டிஜிட்டல் பாயிண்ட்ல இங்க வசூலிக்க எல்லாத்தையுமே உன்னை கூர்ந்து நோக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
14 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நாம் தமிழர் கட்சியில நீ விடக்கூடிய ஓலா கதையெல்லாம் இருந்துச்சு தெரியுமா? அந்த கதையை இப்ப நீ சொல்றியா பாத்தியா? நீ இப்ப சொல்ல மாட்ட. இப்போ குறைந்தபட்சம் நீ கதையே சொல்றதில்ல. கவனிச்சு பாரு. ஆமக்கறி தின்னேன், அண்ணன் நெஞ்சு மேல படுத்திருந்தேன், குஞ்சு மேல படுத்திருந்தேன், இந்த மாதிரி ஊருப்பட்ட கதையை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நீ அடிச்சு விட்ட. ஆனா குறைந்தபட்சம் ஒரு 3 வருஷமா நீ இந்த கதையே பேசாததுக்கு என்னம்மா காரணம்? உன்னுடைய டவுசரை கிழிக்கிறதுக்கு இங்க ஊருப்பட்ட திராவிடர் இயக்க சேனல் வந்துருச்சு. நீ என்ன பேசுற, என்ன தும்முற, எங்க உட்கார்ற, எங்க படுக்கிற முத கொண்டு உன்னுடைய மூளைக்குள்ளேயே குடஞ்சு உன்னுடைய விஷயத்தை வெளியில் எடுத்து போற அளவுக்கு உன்னை இவ வாட்ச் பண்ணக்கூடிய அளவிற்கு இங்க சேனல் வளர்ந்துருச்சு. அதனால உன் பொய், பிராடு, சரக்க போறது குறைந்தபட்சம் தனி மனித ஒழுக்கமா இருந்து தலைவனா இருக்கக்கூடிய அந்த தகுதியை அடையணுங்கிறதா என்னுடைய விருப்பம். அந்த தகுதியே இல்லாத ஒரு நபருங்கிற காரணத்துக்காக தான் உன்னுடைய தலைமையில இருக்கிறதுக்கு நான் பேசாம வெளியில போய் நீ சொல்ற மாதிரி ஏதோ விவசாயத்தை செஞ்சுட்டு ஏதோ கடகணியை திறந்துக்கிட்டு நான் வரல என் பொழப்ப பாத்துக்கிறேன். உனக்கும் சரி, உன்னுடைய சாமானுக்கும் சரி, உன்னோட கட்சிக்கும் சரி, எல்லாத்துக்கும் பெரிய கும்பிடு சொல்லி பெரிய ராஜினாமா கடிதத்தை எழுதி உன் நெத்தியில போஸ்டரை ஒட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. இது இன்னும் எத்தனை போஸ்டர் உனக்கு வரப்போகுங்கிறது தெரியல. ஆனா கட்சி உன்கிட்ட இருக்க போதாங்கிறதும் எங்களுக்கு இன்னும் தெரியல.
ஆரம்பிக்கலாங்களா?